ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மொபைல்லையே இ_ஆதார் கார்டு எப்படி download பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு மொபைலில் குரோமை ஓப்பன் பண்ணுங்கள். மேலே சர்ச் பாக்ஸில் download ஆதார் கார்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் கொடுத்தனையும் ஃபர்ஸ்ட்லேயே udai.gov.in ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா download ஆதார்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து Aadhaar number, enrolment ID number, virtual ID நம்பர்னு கேட்கும். இதில் உங்கள்கிட்ட எந்த நம்பர் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. நான் வந்து ஆதார் நம்பர் போடுறேன். ஆதார் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் கீழே அந்த பாக்ஸில் கேப்சா கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இந்த என்டர் கேப்சாங்கிறதுல வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதை கொடுத்ததுக்கப்புறம் கீழே சென்ட் ஓடிபின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சென்டு ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஆதார் கார்டுக்கு எந்த ஃபோன் நம்பரை கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் ஓடிபியில் டைப் பண்ணிக்கோங்க. என்டர் ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் கீழே வெரிஃபை அண்ட் download னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அது download ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ download ஆயிடுச்சு, நம்ம போய் பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு ரைட் சைட் கார்னரில் ஒரு 3 டாட் ஐக்கான் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் download னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் இ_ஆதார்னு download ஆகிருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வரும். அதில் வந்து பிடிஎஃப் வியூவரை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே பாஸ்வேர்டு கேட்கும். இந்த பாஸ்வேர்டை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, நீங்கள் download பண்ண அந்த பேஜ்லேயே டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க, அதில் பார்க்கலாம். பாஸ்வேர்டுக்கு மொத்தம் 8 கேரக்டர்ஸ் தேவைப்படும். அது என்னன்னா, உங்கள் ஆதார் கார்டில் உள்ள நேமில் ஃபஸ்ட்டு 4 லெட்டர் கேபிட்டல் லெட்டர் போட்டுக்கோங்க. அடுத்த 4 லெட்டர் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் இயரை போட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் பிறந்த வருஷத்தை போட்டுக்கோங்க. கீழே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
இப்போ உங்கள் ஆதார் கார்டில் உள்ள நேமோட ஃபஸ்ட்டு 4 லெட்டரை கேபிட்டல் லெட்டராக போட்டுக்கோங்க. நீங்கள் பிறந்த வருஷத்தை போட்டுக்கோங்க. ஓப்பன் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் இதை பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா இந்த ரைட் சைட் கார்னரில் 3 டாட் ஐக்கான் இருக்கும், அதில் பிரிண்ட்டுன்னு இருக்கும், அதை பிரிண்ட் எடுத்துக்கோங்க.